வாசிங்கள். ஒன்று ரெண்டு வசனங்கள் வாசிங்க. ஏழு ஒன்று ரெண்டு.
அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ம்
அப்பொழுது ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். அதற்கு அவன், உன் கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றான்.
மூணாவது ஒரு கூட்டம் இருக்கு. இவன் தான் இப்போ நமக்கு வரப்போகிற அடையாளம். நல்லா கவனிச்சுக்கோ. நாம் இவ்வளவும் பண்ணோம்ல, ஒரு கூட்டம் இறங்கி துணிஞ்சு போய் நற்செய்தியை அறிவிச்சிச்சு, ஒரு கூட்டம் இறங்கி போய் கிரியை செஞ்சிச்சு, பார்த்தலாம் ராஜான்னு சொல்லி. ஆனால் ஒரு கூட்டம் உட்காந்துட்டு என்ன பண்ணுச்சு தெரியுமா? நோ சான்ஸ், இதெல்லாம் நடக்காது. அவங்க வேறு ஊன்றிட்டாங்க, கடைசி வரைக்கும் வந்துட்டாங்க, இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது இனி நாம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சீரியருக்கு சாதகமாக பேசும். இவன் இஸ்ரவேலுக்கு எதிராக பேசுறதாவே நினைக்க மாட்டான். இவன் பேசுறது என்ன தெரியுமா? சீரியருக்கு சாதகமாக இருக்கும் பேசுறதெல்லாம். அது எப்படிங்க சொல்லி நினச்சி பாருங்க. வானத்துல இருந்து இப்போ சீரியரே தோத்துட்டாங்க, அவங்களே நாமளே ஜெயிச்சுன்னு வச்சுக்கோங்க. அது எப்படிங்க இவர் சொல்ற மாதிரி ஒரு பணத்துக்கு கோ குவார் கோதுமை இப்படிலாம் விற்கும்? நோ சான்ஸ், ஒரு சேக்கலுக்கு விற்க வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு கூட்டம் இப்போ இருக்கு. முடியாது, ஸ்ட்ராங் கேண்டிடேட், ஐயோ அவங்க பயங்கரம், இவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த பேசின ஆள்லாம் இருக்காம்ல, நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணவன் இருக்கான்ல, நம்ம ஊழியத்துக்கு விரோதமாக பேசினவன் இருக்கிறான்ல, இவன் அத்தனை பேரும் கர்த்தர் செய்கிற கிரியையை இருந்து கண்டிப்பாய் பார்ப்பார்கள், ஆனால் அதிலே அவர்கள் சுதந்தரிக்க மாட்டார்கள். அதான் கர்த்தர் செய்வார். கிரியை செய்வதற்கு ஒரு காலம் கர்த்தர் கொடுப்பார். அந்த காலத்தில் நீங்கள் கிரியை செய்யாவிட்டால் கிரியை செய்ய முடியாத காலம் ஒன்று வரும். அந்த காலத்தில் இந்த கிரியை செய்யாதவன் இருக்கான்ல, அவனால் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனால் கிரியை செஞ்சவன் இருக்கான்ல, அவனுக்கு அந்த காலத்திலும் கிரியை செய்வதற்கு கர்த்தர் வாசலை திறந்து கொடுப்பார். திறந்திருக்கிற காலத்துல உண்மையா ஊழியம் செஞ்சா அடைக்கப்பட்ட காலத்திலும் ஊழியம் செய்வதற்கு கர்த்தர் வழிவாசலை திறப்பார். இந்த திறந்திருக்கிற காலத்துல ஒருத்தன் படுத்திருக்காமல்ல, அவன் அடைக்கப்பட்ட காலத்துல பார்ப்பான், ஆனா செத்து போவான். அவனை சொன்னேன், கைலாகு கொடுக்கிற பிரதான ஒருத்தன் இருக்கிறானே, அவன் பார்ப்பான், பார்த்துருவான், ஐயோ நல்லா மினிஸ்ட்ரி பண்றாங்களே, பார்க்கும் போதே செத்து போவான். ஆண்டவர் கொடுக்க மாட்டார். தேவ நீதியுள்ள நியாயாதிபதி.
கிரியை செய்ய வேண்டிய காலத்தில் கிரியை செய்யணும். கிரியை செய்ய முடியாத காலத்தில் கர்த்தர் கிரியை செய்வார். இருக்கிற காலத்துல எலியா ஓடி ஓடி கிரியை செஞ்சான். ஒரு நாள் சொன்னாரு, எலியா கேரித்தாற்றங்கரையில் போய் உக்காந்துக்கோ. ஏன்? சாப்பாடே கிடைக்காது, அங்கே ஒரு தண்ணி வரும், அது குடிச்சுக்க. சாப்பாட்டுக்கு காக்கா கொண்டு வரும், சாப்பிட்டுக்க. என்ன சாப்பாடு கொண்டு வரும்? இறைச்சியும் அப்பமும் கொண்டு வரும். அது என்ன ஃபுட்டு தெரியுமா? அதுக்கு பேரு அன்னைக்கு ரேஞ்சுக்கு அந்த ஃபுட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? Kings food. ராஜாவுக்கு கிடைக்கிற சாப்பாடாமா அது. ஆண்டவர் சொன்னாரு, ஓடுற காலத்துல ஓடுனியா, உட்கார்ற காலத்துல உன்னை நான் பத்திரமா பாத்துக்கிறேன். உட்கார்ற காலத்துல உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், தைரியமா போய் உட்கார். நான் சொல்லுவேன், சாட்சி சொல்லுவேன். நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்கள். நான் சாட்சி சொல்லுவேன். நான் எனக்குள்ள ஒரு பெருமை இருந்துச்சு, ஒத்துக்கிறேன். நான் அந்த சாட்சியாக தான் சொல்றேன். ஒரு பெருமை இருந்துச்சு. என்னன்னா, எல்லா வாரமும் நான் ஊழியத்துக்கு போகணும், அதுக்கு நெசசிட்டியும் இருந்துச்சு. என்னன்னா, நான் இருக்கிறது வாடகை வீடு. ஸோ நான் வாடகை கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இவ்வளவும் இருக்கு. நாலு வாரமும் நான் ஊழியத்துக்கு போகணும். ஒரு வாரம் ஊழியம் இல்லாட்டா கூட என்னுடைய அந்த மாதாந்திர தேவைகள் கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகும். அதனால் நான் என்ன செய்வேன்னா, எல்லா வாரமும் இருக்கிற எந்த ஊழியம் கிடைச்சாலும் கிடைக்கிற ஊழியத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது, நம்ம எல்லா வாரமும் ஊழியத்துக்கு போகிறோம், தேவைகள் சந்திக்கப்படுது, கடன் கிடையாது, கர்த்தர் நிம்மதியாக வச்சிருக்கிறார், தேவைகளை கர்த்தர் சந்திச்சிட்டார். இதே மாதிரி ஒரு பதினஞ்சு வருஷமாக ஓடிட்டு இருக்கிறேன். திடீர்னு மார்ச் இருபத்தி ரெண்டு லாக்டவுன் போட்டாச்சு. அடுத்த ஆறு மாசத்துக்கு மீட்டிங் கிடையாது. ஆறு மாசத்துக்கு மீட்டிங் கிடையாது. நாலு வாரம் போனா தான் வாடகை கட்ட முடியும். உட்காந்துருக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த பயத்தையே கர்த்தர் எனக்கு கொடுக்கவே இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நீ பாட்டு ஊழியம் பாரு, காலைல போய் வீடியோ போடு, இதுலயே மைண்ட் இருக்குது. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, நான் கர்த்தருக்கு முன்பாக நின்று சொல்லுகிறேன், எலியாவுக்கு காலையும் மாலையும் இறைச்சியும் அப்பவும் வந்த மாதிரி அந்த கொரோனா காலத்துல யாரு எங்கிருந்து எப்படி அனுப்புனாங்கன்னு தெரியாது. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை எனக்கு ஆஃபரிங் வந்துக்கிட்டே இருந்துச்சு என் அக்கௌண்ட்ல. நான் வார வாரம் மீட்டிங் போனா மீட்டிங் முடியும் போது ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆஃபரிங் கொடுப்பாங்க, அதுதான் எனக்கு. ஆனால் வீட்டில் உட்காந்துருந்த போது டெய்லி ஆஃபரிங், காலையும் மாலையும் ஆஃபரிங். எனக்கு ஒரு மாதம் கழிச்சு தோணுச்சு, இது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆனால் நல்லா இருக்கும் போல. ஏன் ஓடி ஓடி மூணு நாள் முடிச்சு வாங்குறத விட உக்காந்த இடத்துல எல்லாம் வருது, எல்லாம் நல்லா வருது. ஆண்டவர் பார்த்தாரு, அந்த கேரி தாட்டங்கரையை நிறுத்து, தண்ணியை நிறுத்துனார். ஏன் தம்பி தண்ணியை குடிச்சு விட்டு இறைச்சியை சாப்பிட்டு நல்லா இருக்கான், செட் ஆகாது, குண்டாயிடுவான். அதனால என்ன செய்ய, ஏந்திரிச்சு சாரிபாத் விதவையின் வீட்டுக்கு போக சொல்லுன்னார். அந்த மாதிரி அப்புறம் ஆண்டவர் திருப்பி பழையபடி சொல்லிட்டாரு, ஓடிக்கிட்டு இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்றேன், நாம ஓடும் போது ஓடணும், அது சோம்பேறியா இருக்கக்கூடாது. ஒரு நாளும் கர்த்தர் சோம்பேறியை ஆசீர்வதிக்கிறதே கிடையாது.
நீங்க ஆவிக்குரிய சோம்பேறியா இருந்தாலும் ஆசீர்வதிக்க மாட்டார். சில ஆவிக்குரிய சோம்பேறி இருப்பான், பார்த்துருக்கீங்களா? எது கேட்டாலும் ஜோம் பண்ணுவோம். என்னடா பண்ற? ஜோம் பண்றேன். ரொம்ப வருஷமா ஜோம் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆண்டவர் உன்னை அழைச்சிருக்கார், ஆமா, இப்ப என்ன பண்ற? ஜோம் பண்றேன். கர்த்தர் வாசல் திறக்கிறதுக்கு ஜோம் பண்றேன். எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம். அவன் கூட வந்தவன்லாம் பாஸ்டா இருப்பான், எவாஞ்சலிஸ்டா இருப்பான். எங்கேயாவது வழியில பார்த்து இப்ப என்ன தம்பி பண்ற? ஜோம் பண்றேன். சோம்பேறி பையன். உங்களுக்கு சொல்றேன், ஆண்டவர் உன்னை காத்திருக்க சொல்றாரா? காத்திருக்கிற நேரத்துல போய் ஊழியம் பண்ணணும். சும்மாவாது வீட்டுல படுத்து கிடக்க கூடாது. ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு படுத்தே கிடப்பான். வீட்டுக்கு வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு சுபாவத்துல ஒண்ணு சோம்பேறித்தனம். கர்த்தர் யார் எடுத்து பயன்படுத்துவார் தெரியுமா? எவன் கர்த்தருக்கு முன்பாக ஆக்டிவா ஓடிக்கிட்டே இருக்கிறானோ அவனை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. என்னடா அந்த பையன் இங்கேயும் அங்கேயும் குறுக்கால மறக்கால ஓடிக்கிட்டே இருக்கிறான், அவனை கூப்பிடும்பாரு. எல்லா பையனும் நல்லா சாப்பிட்டு புசித்து குடித்து விளையாடிக்கிட்டு இருக்கிறான் பாளையத்துல. ஒருத்தனை மட்டும் பார்க்கிறாரு. அவன் என்னடா பண்றான்? அவன் அங்கிருந்து நடந்து வந்து மலைக்கு கீழே உட்காந்து ஜோம் பண்ணிட்டு இருக்கிறான். இவன் யாரா? யோசுவா. ஓ அப்படி. அப்புறம் என்ன பண்றான்? மோசே வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த பையன் நேரா வீட்டுக்கு போகாம போய் ஆசாரிப்பு கூடத்துல உட்காந்து ஜோம் பண்ணிட்டு இருக்கிறான். ஓ பரவாயில்லையா, நல்ல பையனா இருக்கிறானே. மோசே போன பிறகு அவனை கூப்பிடுன்னாரு. இல்லைங்க, மோசேக்கு அப்புறம் ஆரோன் பசங்க, அவனை கூப்பிடுறா. இவன்லாம் புசித்து குடித்து விளையாடினவன், அவன் கிரியை செய்தவன். அவனை கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். ஒரு நாளும் கர்த்தர் கிரியை செய்கிறவனை தான் கர்த்தர் விரும்புவார். கிரியை செய்ய வேண்டிய காலத்துல என்ன பண்ணணும்? கிரியை செய்யணும். இது கிரியை செய்ய வேண்டிய காலம். திருப்பியும் சொல்றேன், நீங்கள் கிரியை செய்ய முடியாத காலம் பின்னாடி வருகிறது. இன்னும் சில வருஷங்களில் வருகிறது. ஆன்லைன்ல கூட நீங்க பண்ண முடியாது. ஆன்லைன்ல கூட பண்ண முடியாது. உங்கள் நெட்வொர்க் கூட வேலை செய்யாது. இப்ப நீங்க பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு ஒரு நிமிஷமும், ஒவ்வொரு நிமிஷமும் இம்பார்ட்டன்ட். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. இன்னைக்கு உக்காந்துக்கிட்டு நடக்காது, ஆவாது. சிலர்லாம் சொல்லுவான், சபை இனி அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் ஒன்றும் சான்ஸே இல்லை. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேத பண்டிதர் இருந்தார். நான் அவரோடு கூட இருந்தேன். அந்த வேத பண்டிதர்கிட்ட அவர் நல்லா வேதம் பேசுவார். இப்போ அவர்கிட்ட சொன்னேன், அண்ணே ஒவ்வொரு மாவட்டமாக போவோம், ஒவ்வொரு மாவட்டமாக போய் நீங்கள் எடுக்கிறத அப்படியே எடுப்போனே, ஒரு இருபது பேர் ஒரு ஒரு மாவட்டத்தில் அப்படியே ஆண்டவருக்குள்ள வசனத்தில் வந்துட்டா நல்லா இருக்கும்னு. அவர் வார்த்தை சொன்னார், தம்பி இனிமேட்டு வசனத்தெல்லாம் எவனும் கேட்க மாட்டான் தம்பி, வசனத்து காலம் காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாரு. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப துக்கமாக இருந்துச்சு. அப்போ சொன்னேன், இல்லைண்ணே நம்ம ஏதாவது ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு. அதற்கு பிறகு நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு ஆண்டவர் விஷன் கொடுத்தாரு. நான் சொல்லுவேன், இப்பொழுது இப்போ கொரோனாவுக்கு பிறகு ஒரு பெரிய கூட்டம் கர்த்தர் பக்கம் வசனத்துக்கு திரும்பி இருக்கிறது. இவங்க அற்புதத்துக்கு வந்தவங்க இல்ல, அடையாளத்துக்கு வந்தவங்க கிடையாது, தீர்க்க தரிசனத்துக்கு வந்தவங்க கிடையாது, ஆசீர்வாதத்துக்கு வந்தவங்க கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க வசனத்துக்காக கர்த்தரிடத்துல வந்தவங்க. நீங்க எடுத்து பாருங்க, ஒரு பெரிய கூட்டம் வசனத்துக்கு பின்னாடி வந்து உட்கார்ந்து இருக்கிறது. கிரியை செய்ய முடியாத காலத்தில் கிரியை செய்தால் கர்த்தர் பெரிய அறுவடையை கிரியை செய்ய முடியாத காலத்தில் நமக்கு தருவார். இது கிரியை செய்யற காலம். நம்ம ஒவ்வொருத்தரும் கிரியை செய்வோம். ஆனா இந்த பேசுறவன் ஒருத்தன் இருப்பான், அவனை பார்க்காதீங்க, நெகட்டிவா சொல்லிட்டே இருப்பான். இல்லைங்க பாஸ்டர்ஸ் எல்லாம் அவ்வளோதான், சபெல்லாம் அவ்வளோதான், ஊழியங்கள்லாம் அவ்வளோதான். ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, இது நற்செய்தி அறிவிக்கிற நாள். நாம் சும்மா இருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும்.